என் பேர் வில்லியம்ஸு. நான் ஒரு வழக்கறிஞர். நான் வந்து ஆவடி பக்கத்தில் இருக்கிற பட்டாபிராமில் எனக்கு வீடு. நான் வந்து இப்போ ஒரு 2 மாதமாக வந்து என் உயிரை பாதுகாத்துக்கிறதுக்காக நான் வந்து ஊர் ஊராக போயின்னு இருக்கேன். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து அம்பத்தூரில் என்னை கொல்லறதுக்கு முயற்சி நடந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து என்னோடய மாமனார், அதாவது வந்து இப்போ இருக்கிற பிஎஸ்பியோட மாநில தலைவர் பி anandhan, அப்புறம் வந்து அவரோட மனைவி கவிதா, அப்புறம் அவரோட பொண்ணு, அதாவது என் பொண்டாட்டி அஸ்வினி, இவங்க 3 பேர். அப்புறம் வந்து ஏற்கனவே இறந்து போன மாநில முன்னாள் தலைவரோட சகோதரர் திரு கீனோஸ் அவர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து என்னை கொல்றதுக்கு கூலிப்படையை ஏவி விட்டு என்னை நான் போகிற இடத்துக்கெல்லாம் என்னை பின்தொடர்ந்து என்னை வாழ விடாமல் என்னை எப்படியாவது கொல்லணும்னு சுற்றின்னு இருக்காங்க. என் உயிரை பாதுகாத்துக்காக நானும் ஓடிக்கிட்டே இருக்கேன். இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, இப்போ இருக்கிற மாநில தலைவரோட பொண்ணும் நானும் வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டோம். எங்களுக்கு ஒரு பொன் குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய பிறந்ததுலேருந்தே எனக்கு கண்ணிலையும் காட்டல. அவங்க அப்பா இப்போ இருக்கிற தலைவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க மனைவி எங்களை ஃபோன் பண்ணி வர வச்சு என் மனைவியை கூப்பிட்டு போனாங்க. போனதுலேருந்து அப்போத்துலேருந்து அவங்க மனசு மாறிட்டாங்க. என்கிட்ட ஒழுங்காக பேசுறதில்ல, எதுவுமே கிடையாது. அப்போத்துலேருந்து எனக்கு பிரச்சனை ஆரம்பிச்சுது. என்னை எப்படியாவது கொல்றதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் நடந்தப்போல்லாம் நான் வந்து புகார் கொடுத்துருக்கேன். இது சம்மந்தமாக 3 வாட்டி 3 இடத்துல, திருமலவாயில், பட்டாபிராமில், செவ்வாப்பேட்டில் எல்லா இடத்துலையும் நான் புகார் கொடுத்து அவர் இனிமேல் எந்த பிரச்சனைக்கு வரமாட்டேன்னு சொன்னாங்க. ஆனாலும் என்னை வந்து அவங்க நிம்மதியாக வாழ விடலை. தொழில் ரீதியாகவும் எல்லா வகையிலையும் எனக்கு எல்லா பிரச்சனைகளும் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் தாங்கிட்டு நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்து குடும்பம் சரியாயிடும்ன்ட்டு எவ்வளோ ட்ரை பண்ணேன். ஆனால் இப்போ என்னை எப்படியாவது கொன்னே ஆகணும்னு சொல்லிட்டு கூலிப்படையை ஏவி விட்டுருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சு நான் அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டேன். இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இப்போ அரசியல் செல்வாக்கை வச்சுக்கிட்டு பணபலத்தை வச்சுட்டு எப்படியாவது என்னை கொலை பண்ணாலும்.